வணக்கம், இது தேர்தல் திருவிழா. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிவிட்ட நிலையில தமிழ்நாட்டோட அரசியல் களம் நாளுக்கு நாள் பரபரப்பா மாறிட்டே வருது. அரசியல் ரீதியான விமர்சனங்கள், பரப்புரை என தமிழ்நாட்டில் நடந்த முக்கிய நிகழ்வுகளை இந்த தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியில விரிவா பார்க்கலாம்.
வாக்காளர் பெருங்குடி மக்களே,
அரசியலுக்கு வந்து 5 வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள அதிமுகவை அழிப்போம்னு சொல்றதா அண்ணாமலையை சாடி இருக்காரு எடப்பாடி பழனிசாமி. சேலம் மாவட்டம் ஆத்தூர்ல நடந்த பொதுக்கூட்டத்துல பேசின எடப்பாடி பழனிசாமி இது மாதிரி எத்தனையோ பேரை பார்த்துட்டோம்னு சொல்லியிருக்காரு.
இந்த கட்சியை சில பேர் அழிக்க நினைக்க முற்படுகிறார்கள். இன்றைக்கு அடையாளம் காட்டப்பட்டிருக்கின்றார்கள். இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவிக்கின்றேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி யார் பேசினாலும் அவர்கள் இருக்கடமும் தெரியாமல் போய்விடுவார்கள். இது கடந்த கால வரலாறு. இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உடைக்க நினைத்தவர்கள், முடக்க நினைத்தவர்கள் இன்றைக்கு எந்த நிலையில இருக்கின்றார் என்பதை அவர் உணர வேண்டும். சில பேர் பேசுகிறார், கட்சிக்கு வந்து ஒரு 5 ஆண்டு நிரம்பல, அதுக்குள்ள அண்ணா திமுகவை அழித்து விடுவேன் என்று சொல்லுகிறார். உன்னை போல எத்தனையோ பேர் பார்த்த கட்சி அண்ணா திமுக கட்சி. ஆக அண்ணா திமுகவை அழிக்க இந்த பூமியில் எவனும் பிறந்ததில்லை என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். ஆக இது ஒரு சக்தி வாய்ந்த கட்சி. 30 ஆண்டு காலம் இந்த மண்ணில் ஆட்சி செய்த கட்சி, பொன்விழா கண்ட கட்சி, 2 கோடி 6 லட்சம் உறுப்பினர்கள் கொண்ட கட்சி. எந்த கட்சியோ அழிக்க என்று நினைக்கிறீர்கள்? யார் அழிக்கின்றோ என்று எண்ணுகின்றார்களோ அவர்கள் அழிந்து போவார்கள். இதுதான் சரித்திரம்.
தமிழ்நாட்டுல நாடாளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரம் நாளை மறுநாளோட முடிவடைகிற நிலையில அரசியல் கட்சி தலைவர்கள் சூறாவளி பிரச்சாரத்துல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. தலைவர்களோட ஆவேசமான பிரச்சாரத்தால களத்துல அனல் அதிகமாவே வீசிட்டு இருக்கு.
கோவை திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமாரை ஆதரிச்சு இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன் பிரச்சாரம் பண்ணாரு. அப்போ எத்தனை தடவை தமிழ்நாட்டுக்கு வந்து குட்டிக்கரணம் அடிச்சாலும் ஓட்டு கேட்கறதுக்கான தார்மீக உரிமை மோடிக்கு கிடையாதுன்னு சொன்னாரு முத்தரசன்.
எத்தனை முறை நீங்க தமிழ்நாட்டுக்கு வந்து குட்டிக்கரணம் அடித்தாலும் தமிழ்நாட்டு மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கான தார்மீக உரிமை பாஜகவுக்கு கிடையவே கிடையாது. தமிழ்நாட்டை புறக்கணிப்பது மட்டுமல்ல, தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கிறீர்கள்.
தமிழ்நாடு மக்கள் பாதிக்கப்படுகிற பொழுது அந்த பாதிப்பு, அந்த துன்பத்தை கண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடைகிறீர்கள். அதை கண்டு துயரப்படவில்லை. ஆறுதல் சொல்வதற்கு நீங்கள் வருவதற்கு தயாராக இல்லை. இயற்கை சீற்றத்தால் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்கள் பாதித்த பொழுதும் சரி, இங்கே திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, விருதுநகர் ஆகிய 5 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டும் சரி, குறைந்தபட்ச ஆதரவை தெரிவிக்க, அனுதாபத்தை தெரிவிப்பதற்கு கூட தயாராக இல்லை. ஒத்த ரூபா, ஒத்த பைசா தமிழ்நாட்டுக்கு நிவாரண நிதியாக கொடுக்கவில்லை. உங்களுக்கு வாக்கு கேட்பதற்கு என்ன உரிமை இருக்கிறது என்று தமிழ்நாட்டு மக்கள் கேட்பதில் என்ன தவறு இருக்க முடியும்? நாங்கள் 1 ரூபாய் வரி செலுத்தினால் 29 பைசா தருகிறீர்கள், பாக்கி 71 பைசா எடுத்துக்கிறீங்க. ஆனா மோடி கரூர்ல என்ன பேசினாரு? ஒன்றிய அரசாங்கத்தின் நிதியை மாநில அரசு சுரண்டுகிறது அப்படிங்கிறார். யார் யாரை சுரண்டுறா?
கரூர்ல பாஜக வேட்பாளரை ஆதரிச்சு பிரச்சாரம் பண்ணின சரத்குமார் தன்னோட வயசு குறைச்சு சொன்னதால கூட்டத்துக்கு வந்தவங்க எல்லாம் பயங்கரமா சிரிச்சிட்டாங்க. அப்புறமா அதுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு ஆரோக்கியம் இளைஞர்கள்னு ஒரு வழியா சமாளிச்சாரு.
நம்ம கரடு முரடான பாதையில நாமெல்லாம் வந்துட்டோம். கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து ஓரளவுக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் பேரும் பேத்தி, எனக்கு வயசாயிடுச்சு, 25 வயசாயிடுச்சு எனக்கு இப்போ. சாரி சாரி, ஆனா கணக்கு தப்பா சொல்லிட்டேன் நான். ஆனா எதுக்கு சொல்றேன்னா, ஆரோக்கியம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியம். சுவர் இருந்தாதான் சித்திரம். அந்த ஆரோக்கியம் இருக்க வேண்டும் என்றால் பொருளாதாரம், வாழ்வாதாரம், வேலை, தொழில் எல்லாம் சந்தோஷம் தன்னாலே வரும். சந்தோஷம் பூரிப்பு வரும்போது ஆரோக்கியம் வரும்.
மயிலாடுதுறையில காங்கிரஸ் வேட்பாளர் ஆர் சுதாவை ஆதரிச்சு பேசின மார்க்சிஸ்ட் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் பாழுங்கணத்துல விழுற மாதிரி பாஜக கூட போய் பாமக சேரலாமா அப்படின்னு கேட்டதோட பாஜக கூட கூட்டணி சேர்ந்ததால 15 ஓட்டு கூட கிடைக்குமான்னு பாமகவை கேட்டிருக்காரு.
10 ஆண்டு உங்களுடைய ஆட்சியை பார்த்த மக்கள் உங்களை விரட்டுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். இங்க மட்டுமா உங்களுக்கு கூட்டணி இல்லை? பாஜக ஒரு அகில இந்திய கட்சி, 10 ஆண்டு காலம் இந்த நாட்டை ஆண்ட கட்சி, நாடாளுமன்றத்திலே 3ல் 2 பகுதி பங்கு எண்ணிக்கையை பெற்றிருக்கிற கட்சி, பல மாநிலங்களில் நீங்கள் ஆட்சி அமைச்சிருக்கிறீர்கள் சொன்னாலும் கூட இன்றைக்கு தமிழ்நாட்டிலே உங்களுக்கு ஒரு வலிமையான கூட்டணி இருக்கிறதா? கூட்டணி யாராவது சேருவதற்கு உங்களோடு தயாராக இருக்கிறார்களா? கடைசி நேரத்தில் பாவம் நம்ம பெரியவர் டாக்டர் ராமதாஸ் அவளை கையை முறுக்கி நீங்க கையெழுத்து வாங்கி ஒரு கூட்டணி என்று அமைத்திருக்கிறீர்களே தவிர உங்களுக்கு என்ன கூட்டணி அது? நான் பாட்டாளி மக்கள் கட்சி நண்பர்களை கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். போயும் போய் பாழு கிணத்துல உழுகிற மாதிரி நீங்க பாஜகவோட போய் சேரலாமா? உங்க போராத காலத்துக்கு என்ன பண்றது? யாரோட கூட்டணி சேருவது என்ற ஒரு இலக்கணம் இருக்க வேண்டும். நீங்க சுயேட்சையா கூட இருக்கலாம். இப்ப நான் என்ன கேட்கிறேன், பாஜகவோட கூட்டணி கட்சியா என்ன ஒரு 15 ஓட்டு கூட கிடைக்குமா உங்களுக்கு? எத்தனை ஓட்டு உங்களுக்கு கூட கிடைக்கும்? பாஜகவுக்கு எத்தனை ஊர்ல ஆள் இருக்கு?
எனவே எதற்கு அது மட்டும் இல்ல, ஓட்டு கிடைக்கிறதா இல்லையா என்பது கூட வேறு விஷயம். ஒரு கொள்கையிலே உடன்பாடு இருக்க வேண்டாமா? ஒரு லட்சியத்திலே உடன்பாடு இருக்க வேண்டாமா?
திமுக கூட்டணிக்கு ஆதரவா வாக்கு சேகரிச்சு பேசின திண்டுக்கல் லியோனி, ஒரு பக்கம் திமுக இருக்காதுன்னு மோடி சொல்ல, இன்னொரு பக்கம் அதிமுக இருக்காதுன்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்காரே, ஒவ்வொரு கட்சியா விஷம் வச்சு கொள்றதுதான் உங்க ஐடியாவான்னு கேட்டிருக்காரு.
நரேந்திர மோடி திமுக இருக்காதுங்கிறாரு, அண்ணாமலை வந்து அதிமுக இருக்காதுங்கிறாரு. என்னையா உங்க ஐடியா தான் என்ன? தேர்தலில் போட்டியிடுறதுதான் உங்க ஐடியாவா, இல்ல ஒவ்வொரு கட்சியா விஷம் வச்சு கொள்றதா? ஏ கட்சியை அழிச்சு விட்டு என்னையா செய்வீங்க நீங்க? கட்சியை அழிக்க முடியுமா ஒரு இயக்கத்தை? அதிமுக இருக்காதுங்கிறாரு. ஓ பன்னீர்செல்வத்தை கேட்டா என்ன அதிமுக இருக்காதுன்னு சொல்றாரு. அதிமுக இருக்கேன், ஆனா பழனிசாமி இருக்க மாட்டாரு, அவரு பலாப்பழம். டிடிவி தினகரன் சொல்றாரு, ரெட்டை எலெக்ஷன்னா எங்களுக்கு தான் வரப்போகுது. அப்புறம் பழனிசாமி அவர் ஜெயிலில் இருப்பாரு. ஒரு கட்சி ஆயாது உலகத்துல இப்படி ஒரு கேடுகெட்ட ஒரு கட்சி எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா?
திண்டுக்கல் பிரச்சார கூட்டத்தில் பேசின மனிதநேய மக்கள் கட்சியோட தலைவர் ஜவாஹிருல்லா, பாஜக கூட சேர்ந்து போட்டியிட்டா டெபாசிட் போயிடும்னு தான் அதிமுக தனியா போட்டியிடுறதா சொல்லி இருக்காரு.
எடப்பாடி பழனிசாமி எங்கேயாவது மோடி பிரதமராவதை நாங்கள் விரும்பவில்லை என்று எங்கேயாவது பேசியிருக்கிறாரா? பாஜகவை விமர்சிக்கிறார், அண்ணாமலையை விமர்சித்து பேசி இருக்கிறார். ஆனா உங்களுடைய பிரதமர் வேட்பாளர் யார் அப்படின்னு கேட்டா பதில் இல்லை. எனவே மோடி தான் அவர்களுடைய பிரதமர் வேட்பாளர். ஒரு சதி திட்டத்தின் காரணமாக இன்றைக்கு அதிமுகவுக்கு விழக்கூடிய அனைத்து வாக்குகளும் அதிமுகவினர் தப்பித்தவறி வெற்றி பெற்றாலும் that is going to be in the basket of BJP. அது பாஜகவினுடைய கூடையில தான் விழப்போகின்றது. எனவே இங்கே இரட்டை இலையில போட்டியிடக்கூடியவர்கள் எத்துணை காரணங்களை சொன்னாலும் அது நிச்சயமாக பாஜகவுக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்று மறைமுகமாக அதிமுக செய்திருக்கக்கூடிய ஒரு சதியின் அடிப்படையிலே தான் அவர்கள் தனியா நிற்கிறாங்க. சேர்ந்து பாஜகவோடு நின்றா அதிமுகவுக்கு டெபாசிட் போயிடும். இப்படி ஒரு நாடகமாடி நாங்க ஜெயிக்கலான்னு பார்க்கறாங்க. ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் அறிவு மிகுந்த மக்கள். அதிமுகவுக்கும் இந்த ரகசிய கள்ள கூட்டணியை கள்ள காதலை வைத்திருக்கின்ற அதிமுகவுக்கும் நிச்சயமாக பாடம் சொல்லி கொடுப்பார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
அரசியல்ல என்ன வேணாலும் நடக்கலாங்க. எடப்பாடி பழனிசாமி கூட பிரதமராக வரலாம்னு பேசியிருக்காங்க தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த். சிவகாசியில விஜய பிரபாகரனுக்கு ஆதரவா பிரச்சாரம் பண்ணும்போது மிகப்பெரிய மௌன புரட்சி நடந்துட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்காங்க.
தமிழ்நாடு முழுக்க நான் போய் மக்களை நேரா பார்த்தேன். ஒரு மௌன புரட்சி எனக்கு தெரிகிறது. களத்துல ஒரு மௌன புரட்சி. இன்னைக்கு இந்தியா கூட்டணி ஜெயிக்குமா இல்ல என்டிஏ கூட்டணி பிரதமர் வேட்பாளர் வருவாங்களா, இப்படிதான் எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க. ஆனா எனக்கு ஒரு விஷயம் தோணுது, என்னன்னு தெரியுமா? மௌன புரட்சியில 40 தொகுதிகளையும் நமது கூட்டணி வென்றெடுத்து அண்ணன் எடப்பாடியாரே பிரதமராக வந்தாலும் வியப்புக்கு இல்லை. அந்த அளவு இது ஒரு மகத்தான ஒரு கூட்டணி. முதலமைச்சர் இல்ல, பிரதமராக கூட அவருக்கு வர வாய்ப்பு இருக்கு. எப்படின்னு நீங்க கேட்கலாம். தேவே கவுடா வரலையா? இன்னைக்கு கூட்டணி கட்சியை சேர்ந்தவங்க முதல் பிரைம் மினிஸ்டர் ஆக்கலையா? அந்த மாதிரி அரசியல்ல எது வேண்டும் என்றாலும் நடக்கும். அதுதான் அரசியல்.
எல்லா தலைவர்களும் தேர்தல் பிரச்சாரம் பண்ணி வாக்கு சேகரிக்கிறத வழக்கமா வச்சிருந்தா பாஜக வேட்பாளர் அண்ணாமலையோ தேர்தல் விதிகளை மீறி வழக்கு வாங்குறதையே வழக்கமா வச்சிருக்காரு. அவர் இப்போ என்ன பண்ணிருக்காருன்னு நீங்களே பாருங்க.
கோயம்புத்தூர்ல பாஜக வேட்பாளரா போட்டியிடுற அண்ணாமலை அனுமதிக்கப்பட்ட நேரமான இரவு 10 மணிக்கு பிறகு திருச்சி சாலையில பிரச்சார வாகனத்துல நின்னு கையசைத்தபடியே வாக்கு சேகரிக்க முயற்சி பண்ணாரு. அவரை தடுத்து நிறுத்தின போலீஸ்காரங்க கிட்ட இரவு 10 மணிக்கு மேல பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு எதுவும் இல்லைன்னு சொல்லி கடுமையான வாக்குவாதத்திலையும் அவர் ஈடுபட்டாரு.
நீங்க பிரச்சனை பண்ணாம தான் நான் வீட்டுக்கே போயிருப்பேன். நீங்க தான் ஸ்டாப் பண்ணி ரோட்ல உட்கார வச்சீங்க. You start my car. No, you are going beyond your limit. இல்ல சார், நீங்க பயாஸ்டா இருக்கீங்க. நீங்க பயாஸ்டா இருக்கீங்க. நீங்க ஒன் சைடா ஒர்க் பண்றீங்க. இது ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் கிடையாது. ஒன் சைடா ஒர்க் பண்றீங்க. நான் யாரையும் ஃபேவர் பண்ணல. You are biased. அதே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன். 10 மணிக்கு மேல கேண்டிடேட் ரோட்ல எங்க இருக்கு சார்? 10 மணிக்கு மேல எங்க இருக்கு? 10 மணிக்கு மேல எங்க இருக்கு? இல்ல, நான் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்றேன். நீங்க தான் ஃபாலோ பண்றீங்க.
அது மட்டும் இல்லாம கட்சிக்காரங்க கூட சேர்ந்து ரோட்ல உட்கார்ந்து தர்ணா பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாரு. பிறகு கட்சிக்காரங்க கூட சேர்ந்து நடக்க ஆரம்பிச்சாரு. இதனால தேசிய நெடுஞ்சாலையில போக்குவரத்து பாதிக்கப்பட்டு ஆம்புலன்ஸுகள் கூட காத்து கிடக்க வேண்டிய நிலைமை உருவாச்சு. ஏற்கனவே தேர்தல் விதிகளை மீறினதா வழக்குல சிக்கியிருக்கிற அண்ணாமலை மேல திரும்பவும் வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க சூலூர் போலீசார்.
14 நாள்ல 14 லட்சம் பரிந்துரையை பரிசீலிச்சு தேர்தல் அறிக்கை தயார் பண்ணியிருக்கிற பாஜகவுக்கு கின்னஸ் புத்தகத்துல தான் இடம் கொடுக்கணும்னு கிண்டல் பண்ணியிருக்காரு ஒன்றிய முன்னாள் நிதியமைச்சர் ப. சிதம்பரம். ஏற்கனவே நடப்புல இருக்கிற திட்டங்களை தான் புதிய பேர்ல சொல்லி இருக்காங்களே தவிர புதுசா ஒன்னும் தெரியலன்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு.
பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் அறிக்கை வெளியிட வேண்டும் என்று மறந்துவிட்டது என்று டெல்லியில சொல்றாங்க. மார்ச் மாதம் 30ஆம் தேதி தான் அந்த அறிக்கையை தயாரிப்பதற்கு அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தலைமையிலே குழுவை அமைத்தார்கள்.
14 நாட்களில் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த 14 நாட்களில் 15 லட்சம் பரிந்துரைகளை நாங்கள் பரிசீலித்ததாக சொல்றாங்க. அதற்கு கின்னஸ் புக்கில் அவர்களுக்கு இடம் தர வேண்டும். எப்படி 14 நாட்களிலே 15 லட்சம் பரிந்துரைகளை பரிந்துரை செய்தார்கள் என்பது அவர்கள் தான் விளக்க வேண்டும். தேர்தல் அறிக்கையினுடைய முக்கிய அறிவிப்புகளை நான் பார்த்தேன். அரசினுடைய நடப்பு திட்டங்களை புதிய திட்டங்களாக, புதிய அறிவிப்புகளாக சொல்லியிருக்கிறார்களே ஒழிய புதித அறிவிப்புகள், புதிய பாதை ஒன்றும் எனக்கு தெரியவில்லை.
பெரம்பலூர்ல தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்த தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகைக்கு பிரச்சார வேன்லேயே கேக் வெட்டி பிறந்தநாள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க காங்கிரஸ் நிர்வாகிங்க. பிரச்சாரத்துல திடீர்னு கேக்க கொண்டு வந்து விட்டதுனால செல்வ பெருந்தகையும் உற்சாகமாயிட்டாரு.
நம்மளுடைய மாநில தலைவர் அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். பிறந்த நாளுக்கு உங்களை பார்க்கணும்னு வந்திருக்காரு. இன்னைக்கு நம்ம உங்களோட சேர்ந்து அவருக்கு பிறந்த நாள் சொல்லிடுவோம், வாழ்த்து சொல்லிடுவோமா? Happy birthday, happy birthday, happy birthday. Cake வெட்டிடலாம். Happy birthday, happy birthday, happy birthday to Anna Selva Perunthagai. சொல்லிடுறேன்.
தேர்தல் நெருங்கிட்டதால கோடை வெயிலை விட தமிழ்நாட்டுல தேர்தல் களத்துல தான் அதிக அனல் அடிச்சிட்டு இருக்கு. இனி வர நாட்கள் நடக்கிற அரசியல் சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க தேர்தல் திருவிழா நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.